ஹாய் வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வந்து சமையல் வீடியோ கேட்டிருந்தீங்க, சமையல் வீடியோ போட சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு உங்களுக்காக இந்த தோசை எப்படி சுடுறதுன்னு கற்றுக் கொடுக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து செக் பண்ணிட்டு தான் தோசையை ஊற்றணும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம் இன்னைக்கு. வாங்க எப்படி என்னென்ன ஸ்டெப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கல் நல்லா காயட்டும். இப்போ நம்ம கல் காஞ்சிச்சான்னு செக் பண்ண போகிறோம். இது ஒரு மாதிரி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுனீங்கன்னா ஒரு சவுண்டு வரும்.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
இந்த சவுண்டு வந்துருச்சு அப்படின்னா தோசை கல் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நீங்களும் செக் பண்ணி பாருங்க இந்த மாதிரி சவுண்டு வருதுன்ட்டு. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுப்போம். நல்லா சவுண்ட் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி தோசை மாவு எடுத்து இப்படி ஊற்றிக்கோங்க. நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் சட்னி அரைச்சிங்கன்னா ஓகே. நான் வந்து சட்னி அரைக்க சோம்பேறி, நான் சட்னி அரைக்கல.
கேவலமா இருக்கு.
இப்போ இருக்க இன்ஸ்டன்ட் இட்லி பொடி, இதை வச்சு நம்ம போட போகிறோம். இப்போ வந்து இட்லி பொடியை எப்படி பரவலாக தூவி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இட்லி பொடி இல்லை சட்னி இருக்குன்னா ஓகே, போட தேவையில்லை. இப்போது தூவி விட்டுட்டு நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ஆயில் இப்படி வெளியே ஃபுல்லாக ஒரு டைம் விட்டுக்கோங்க. அப்புறம் உள்ள ஒரு சைடு போட்டுட்டு இப்படி வச்சு நல்லா மூடி வச்சிருங்க தோசையை. ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் தோசை நல்லா வெந்து அதுவே நல்லா வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது வெந்து வரும்போதே நம்மளுக்கு ஒரு மனம் வரும். மனம் வந்துச்சுன்னா உங்கள் தோசை நல்லா வெந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ மனம் வரலைன்னா தோசை சரியில்லைன்னு நினச்சிக்கோங்க.
கர்ம கர்ம, என்ன இப்படி நாறுது?
இப்போ என்னோடது இப்போதான் வெந்துட்டு இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. பாருங்க, நல்லாவே வந்துருச்சு. இதை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து நீங்கள் அப்படியே திருப்பிடக்கூடாது.
பந்தா பண்ணாதான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க.
இப்போ முதல்ல ஓரத்தில் எல்லாம் கரெக்டாக வந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ எல்லாம் வந்துருச்சு.
Anda.
இப்போ பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இது இப்படிக்கா மூடி இப்படிக்கா எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா சுட சுட தோசை ரெடி. இன்னைக்கு நான் பண்ண சமையல் வீடியோ இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தோசை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டாடா, பை பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.